அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் பயணம் செய்யும் இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மேச ராசியில செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். இப்ப ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் பயணம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜூலை மாசம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில சஞ்சரிக்க போகிறார். அதே போல ஜூலை மாசம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் mesham ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கு என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம் வாங்க. புதன் பகவானின் அம்சத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் புத்தி கூர்மையுடன் செயலாற்றும் மாதமாக அமைய போகிறது. உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் பொருளாதாரம் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டும். கோபத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ள சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையே நிலவுகிறது. புதியதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதில் சில தடைகள் உண்டாகும். நீங்கள் செய்யும் தொழிலை விரிவுபடுத்துவதற்காக கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் பண வரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும்.
பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். வீண் விரயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்த்து கொள்ளுங்கள். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலும் முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடும். வருகின்ற ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்திற்கு சஞ்சரிக்கப் போவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமான சூழ்நிலையும் உருவாகும். தள்ளி போன காரியங்கள் விரைவில் முடியும். நீண்ட நாள் கனவு நிறைவேறும். புதிய விஷயங்களில் ஆர்வம் கூடும். எதிரிகள் ஒதுங்கியே நிற்பார்கள். பெண்கள் வழியில் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். வெளியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். குடும்பத்தில் வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிய சொத்து வாங்கும் முயற்சியில் சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். பிரியமானவர்கள் வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். மனதில் எண்ணிய காரியங்கள் எளிதில் நிறைவேறி வரும். எதையும் ஆராய்ந்து பார்க்கும் குணம் உங்களிடம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவி வரும். வருகின்ற ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போவதால் முன்பின் தெரியாத நபர்களை நம்பி ஏமாற வாய்ப்பு உண்டு என்பதால் எச்சரிக்கையுடன் பழக வேண்டியது அவசியம். உறவினர்களால் குறிப்பிடத்தகுந்த நன்மை உண்டாகும். தொலைதூர ஆன்மீக பயணத்திற்கு வாய்ப்புகள் தேடி வரும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் அதிகம் தேவைப்படுகிறது. பூர்வீக சொத்துக்களில் ஆதாயம் தரும் வகையில் அமையும்.
பெற்றோர்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த மாதம் உங்களுக்கு அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் உங்கள் கௌரவம் பெருகும். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதத்தின் இறுதியில் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாளுவது நல்லது. முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் விறுவிறுப்படையும். கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலை மாறும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் சொல்படி நடந்து கொள்வது நல்லது. பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். கூடவே மனதில் ஒருவித கவலையும் இருந்து வரும். வாழ்க்கை துணையுடன் எதையும் பேசி தீர ஆலோசித்து செய்வது நன்மை தரும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள். தேவையான உதவிகள் கிடைக்கும். உத்திரம் ரெண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்ட தரும் மாதமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வியாபாரம் விருத்தியாகும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பணியாளர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அனுமதி கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் புதனால் புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். சட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட போட்டிகள் விலகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பின் காரணமாக செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் விருப்பம் இந்த மாதம் நிறைவேறும். உங்கள் செயல்களில் வெற்றி உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் விருப்பங்கள் நிறைவேறும் மாதமாக இருக்கும். இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் பார்வையால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும், அந்தஸ்து அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார்கள். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் புதனும் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை உண்டாக்குவார்கள். அரசு வழி முயற்சிகளில் ஆதாயத்தை வழங்குவார். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைக்கு வந்து சேரும். செய்யும் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சித்திரை ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார். வருவாயை அதிகரிப்பார். அரசு அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இதுவரையில் இருந்து வந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு அந்தஸ்தையும் செல்வாக்கையும் அதிகரிக்க வைப்பார். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். இந்த நேரத்தில் ராஜ கிரகமான சூரியன் உங்கள் ராசிநாதனும் சாதகமாக இருப்பதால் நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விசா கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபட மனதில் தைரியம் வளரும். விருப்பங்கள் நிறைவேறும். சங்கடங்கள் அனைத்தும் விலகும். நன்றி, வணக்கம்.